இப்போ பாருங்கள், ட்ரெயின் வரும்போது கேட் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிட்டு ட்ரெயின் கிராஸ் ஆனதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். இப்போ பாருங்கள், நான் ஆப்போசிட் சைடில் வந்து ட்ரெயின் ஓட விட்டுருக்கேன். இந்த ஒரே சென்சாரே ட்ரெயின் எந்த சைடில் எந்த சைட்லேருந்து வந்தாலுமே வந்து சென்ஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகுற மாதிரி என்னோடய ப்ரோக்ராம் நான் வந்து பண்ணியிருக்கேன்.
வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படும் மைக்ரோ கண்ட்ரோலரில் ரயில் விபத்தை தடுக்கும் இயந்திரம் ஒன்றை சென்னை தண்டையார்பேட்டை சீதக்காதி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் சிறுமி கண்டுபிடித்து இந்திய ரயில்வே துறையையே திரும்பி பார்க்க வைத்து சிறு வயதில் சாதனை படைத்துள்ளார். வட சென்னை தண்டையார்பேட்டை சஞ்சய் காந்தி நகர் பகுதியை சேர்ந்த எஸ் எம் அப்பாஸ் அவர்களின் மகள் அஜீபா கடலூர் ரயில்வே கேட் விபத்தில் மூன்று மாணவ மாணவிகள் பலியானதை தொலைக்காட்சியில் பார்த்த மனவேதனையில் இதை தடுக்க இந்த ஆளில்லா ஸ்மார்ட் ரயில்வே லெவல் கிராசிங் இயந்திரத்தை உருவாக்கியுள்ளார். இந்திய சதன் ரயில்வே துறை இந்த சிறுமி உருவாக்கிய இயந்திரத்தை பார்த்துவிட்டு சிறுமிக்கு மின்னஞ்சல் அனுப்பி அவரை ஊக்கப்படுத்தியதோடு இவரது கண்டுபிடிப்பை சதன் ரயில்வேயின் சீஃப் இன்ஜினியருக்கு அனுப்பி வைத்துள்ளது. பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் நம் தமிழகத்தை சேர்ந்த சிறுமியின் கண்டுபிடிப்பு சதன் ரயில்வே துறையின் சீஃப் இன்ஜினியர் வரை சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. கேமரா, இன்டர்நெட், ஏஐ என எதுவும் இல்லாமல் வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபாயில் ரயில் வரும் திசையை கண்டுபிடித்து தானியங்கி முறையில் இந்த இயந்திரம் செயல்படுவதோடு டிராபிக் சிக்னலையும் கண்ட்ரோல் செய்வது இதன் தனிச்சிறப்பாகும்.
என் பேர் அஜீபா. எங்கள் என் ஃபாதர் பேர் எஸ் எம் அப்பாஸ், எங்கள் அம்மா பேர் ராசியா. நான் சீதக்காதி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கடலூர் டிஸ்ட்ரிக்டில் நடந்த ஆக்சிடெண்ட் பற்றி உங்களுக்கு தெரியும். நான் அந்த ஆக்சிடெண்ட்டை டிவியில் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ஆக்சிடெண்ட்டில் என்ன மாதிரி ஸ்கூல் படிக்கிற பசங்க தான் வந்து இறந்து போயிருக்காங்க. அது எதனால் ஆச்சு? ஹியூமன் எரரால் தானே ஆச்சு. அந்த கேட்டை வந்து சரியாக மூடி இருந்தாங்கன்னா அந்த மூணு குழந்தைங்களும் இப்போ என் கூட படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி விபத்தை தடுக்கிறதுக்கு தான் இந்த இந்த கருவியை நான் வந்து உருவாக்கியிருக்கேன். இந்த கருவியை வந்து நான் அந்த மூணு குழந்தைகளுக்காக சமர்ப்பிக்கிறேன். இதுக்கு வந்து ஹியூமனே தேவையில்லை, ரயில்வே கேட் கீப்பரே தேவையில்லை. இந்த கருவியை வெறும் இரநூத்தம்பது ரூபா மதிப்பில் இருக்க இந்த அட்மெகா தேர்ட்டி டூ மைக்ரோ கண்ட்ரோலில் தான் வந்து செஞ்சுருக்கேன். இதில் தான் நான் ஃபுல் ப்ரோக்ராமுமே பண்ணியிருக்கேன். ஒரே சென்சாரே ட்ரெயின் வந்து எந்த சைடில் வந்து எந்த சைட்லேருந்து வந்தாலும், ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்துன்னு எந்த சைட்லேருந்து வந்தாலுமே இது வந்து கரெக்டாக சென்ஸ் பண்ணி டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணி கேட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் பண்ணுற மாதிரி நான் இதுக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன்.
ஏஐ, இன்டர்நெட்டு, கேமரா எதுவுமே இல்லாம வெறும் அந்த இருநூத்தி ஐம்பது ரூபா மைக்ரோ கண்ட்ரோலர் வந்து எப்படி ட்ரெயின் வர திசையை கண்டுபிடிச்சி கேட்டை தானா மூடி திறக்குது? ட்ரெயின் எந்த பக்கத்து வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி கேட்டு தானா மூடி திறக்குது?
நல்ல கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்தது சொன்னது எல்லாமே வந்து நான் எழுதின two hundred line embedded C plus plus coding தான் செய்யுது. அந்த கோடிங்கில் நான் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு அல்காரிதத்தை உருவாக்கியிருக்கேன். அந்த அல்காரிதம் தான் இந்த ஃபுல் ப்ரா இந்த ஒரு கருவி ஃபுல் கருவியுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுது. நான் என்னோடய ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் டெமோ வந்து சதர்ன் ரயில்வேக்கு இமெயில் பண்ணியிருந்தேன். அதுக்கடுத்த நாளே எனக்கு பதில் வந்துச்சு. இந்த மாதிரி நான் நான் ஒரு சின்ன பொண்ணு, நான் செஞ்சதை அவ்வளோ லெவலுக்கு கொண்டு போன ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் ரொம்பவே thank பண்ணிக்கிறேன்.